ஒரு காலகட்டத்தில் வந்து ரஜினி சார் கமல் சார்னு போட்டி இருந்துச்சு சார் எம்ஜிஆர் சார் இருந்துச்சு அதுக்கப்புறம் விஜய் சார் அஜித் சார்னு போட்டி இருந்துச்சு போட்டி ரெண்டே ரெண்டு பேருக்கு தான் போட்டி அந்த ரெண்டு பேர் யாருன்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் கண்டிப்பா மீடியாவுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த படம் வந்து ஆல்ரெடி இன்னொரு ஹீரோவை வச்சு நம்ம வந்து எடுத்தோம் அவர் பேரை கூட நான் சொல்ல விரும்பலை அவரை வச்சு எடுத்து ஒரு சிக்ஸ்டி செவன்டி பர்சன்டேஜ் வந்து படத்தை வந்து நம்ம முடிச்சிட்டோம் அந்த சிக்ஸ்டி செவன்டி பர்சன்டேஜ் அவரை வச்சு போதுமே அந்த பெர்சனால் வந்து அவ்வளோ குடைச்சல் அவ்வளோ ப்ரெஷர் அதை தாண்டி வந்து நம்ம சிக்ஸ்டி செவன்டி பர்சன்டேஜை வந்து எடுத்தோம் ஒரு கட்டத்தில் வந்து இதுக்கு மேலே எடுத்தால் வந்து கண்டென்ட்டுக்கே பிரச்சனை அப்படிங்கிற லெவலுக்கு பிரச்சனை வரும்போது ட்ராப் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ராப் பண்ணியாச்சு அதுக்கு வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து மீடியாவில் வந்து சொன்னாங்க நான் ஒரே ஒரு லைன்ல வந்து அந்த பிரச்சனைக்கான சொல்யூஷனை சொல்றேன் மத்த வந்து மக்கள் புரிஞ்சுப்பாங்க அதுதான் படத்துக்கு மெயின் பிரச்சனையா இருந்துச்சு ஒரு நடிகர் அது ஸ்பெஷலா ஒரு ஹீரோ டூ போட்டு நடிக்கலாம் டோ போட்டு நடிக்க கூடாது அவ்வளவுதான் அதுதான் அந்த படத்துக்கான மெயின் பிரச்சனையா இருந்துச்சு ஆஹ் அதுக்கப்புறம் வந்து நம்ம சரண் சார் வந்து சொல்லியிருந்தாரு ஒரு பிரசவம் மாதிரி ஒரு படம் அப்படிங்கிறது ஒரு பிரசவத்துல ஒரு குழந்தை எப்படி பிறக்குதோ அத மாதிரிதான் அந்த பிரசவத்துல வந்து திடீர்னு வந்து கரு கலைஞ்சிட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் எடுத்த படத்தை தூக்கி போடும் போது எங்க எல்லாருக்குமே இருந்துச்சு அந்த டைம்ல அந்த ப்ரொடியூசர் வந்து அவ்வளோ டவுன் ஆயிட்டாரு டைரக்டர் டவுன் ஒட்டுமொத்த பேருமே டவுன் அதை தாண்டி வர்றது அப்படிங்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்லை ஏன்னா நம்ம வந்து ஒரு நேம்டு டேரக்டரோ ஒரு நேம்டு ப்ரொடியூசரோ கிடையாது அப்போ அந்த டைம்ல வந்து இந்த டைம்லயும் எங்க கூட ஓடாம கூட நின்னது வந்து எங்க பீமாஸ் மாஸ் கிரிக்கெட் கிளப் டீம் தான் அந்த கிரிக்கெட் கிளப் டீம் தான் டி த்ரீல இருந்து இப்ப வரைக்கும் அவங்களுக்கு வந்து நாங்க சம்பளம் அப்படிங்கறதெல்லாம் அவங்க இப்ப வரைக்கும் எதிர்பார்க்கல படம் வந்து ரிலீஸ் ஆகட்டும் அதுல இருந்து வந்து நாங்கள் பண்றோம் ஒரு ஃபெயிலியர் டைம்லயும் ஒரு சக்ஸஸ் பார்த்து அதுக்கப்புறம் ஒரு ஃபெயிலியர் வரும்போது போது கூட நிற்பாங்க இப்ப வரைக்கும் சக்ஸஸே பார்க்காத எங்க கூட வந்து எதுவுமே எதிர்பார்க்காம வந்து உழைச்சிட்டு இருக்கிறாங்க பீமாஸ் மாஸ் கிரிக்கெட் கிளப் அது போக ப்ரொடியூசர் சாருக்கு வந்து அதுக்கப்புறம் வந்து இதுக்கப்புறம் நம்ம எடுத்து கொண்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு தைரியம் ஏன்னா விட்டுருவாங்க அந்த தைரியம் அவருக்கு வந்ததுக்கு அவருக்கு வந்து ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் அது வந்து சாதாரண விஷயம் இல்லை தென் டேரக்டர் அவருமே வந்து உடஞ்சி ஸ்டண்ட் ஆயிடுவாங்க ஒரு அறுபது எழுபது சதவீதம் எடுத்தாச்சு ஸ்னிப்பட் கூட வந்து நம்ம ரிலீஸ் பண்ணிருப்போம் நீங்க யூடியூப்ல பாருங்க இருக்கும் அவரும் அதுல இருந்து ஓவர் கம் பண்றது அப்படிங்கறது வந்து சாதாரண விஷயம் இல்ல இதெல்லாம் தாண்டி வந்து பண்ணோம் இன்னொரு விஷயம் என்னன்னா எங்களுக்கு அதுக்கப்புறம் என்ன ஆகி போச்சு அப்படின்னா அந்த பட்ஜெட்டும் இதுல தான் ஆட் ஆகும் ஒரு படம் டிராப் ஆனாலும் அந்த பட்ஜெட் இதுல தான் ஆட் ஆகும் இதுல தான் நாங்க வந்து எடுத்தாகணும் அப்ப என்ன நாங்க பண்ணோம் அப்படின்னா எங்களை நாங்க வருத்திக்கிட்டோம் என்ன நாங்க எங்களால பண்ண முடிஞ்சது என்ன பண்ணோம்னா ஒரு நாளைக்கு ஒரு கால் ஷீட் பண்றதுக்கு பதிலாக ரெண்டு கால் ஷீட் ரெண்டரை கால் ஷீட் மூணு கால்ஷீட் நாற்பத்தி மணி நேரம் ஷூட் எழுபத்தி மணி நேரம் ஷூட் இப்படி பண்ணோம் நாங்க இப்படி பண்ணி எங்களை வருத்தி நாங்க எவ்வளவு குயிக்கா அந்த படத்தை முடிக்க முடியுமோ அவ்வளவு குயிக்கா வந்து முடிச்சோம் இன்னொரு ஒரு ஸ்பிரிச்சுவலான ஒரு விஷயம் வந்து இது வந்து எத்தனை பேர் நம்புவீங்கன்னு தெரியல இந்த படத்துல வந்து இந்த ஸ்பிரிச்சுவலான ஒரு விஷயம் நான் வந்து நடந்துச்சு இந்த படத்துக்கு முன்னாடி வந்து நான் சாமி எல்லாரும் மாதிரி கும்பிடுவேன் ஆனால் லைட்டாக எனக்கு ஒரு டவுட் வந்து இருந்துகிட்டே இருக்கும் சாமி இருக்கா இல்லையானே பட் இந்த படத்தில் ஒரு சின்ன சம்பவம் நடந்துச்சு என்னன்னா ஃபர்ஸ்ட் ஒரு ஹீரோ வச்சு நாங்கள் எடுத்திருந்தோம்ல ஒரு சிக்ஸ்டி செவன்டி பர்சன்டேஜ் வந்து முடிச்சிருந்தோம்ல அப்போ வந்து அந்த ஹீரோ வந்து ஒரு கட்டத்துல பிரச்சனை பண்ணி நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு அப்போ நாங்கள் என்ன பண்ணோம்னா சரி ஹீரோ இல்லாத போர்ஷனை எடுக்கலான்னு எடுத்துட்டு இருந்தோம் அது ஒரு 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 காடு பகுதியில் எடுத்துட்டு இருந்தோம் அந்த சீன் பாத்தீங்க அப்படின்னா நான் ரிவீல் பண்ண முடியாது ஒரு ஒருத்தங்களுக்கு வந்து சாமி வந்து அவங்க ஆடுவாங்க அந்த மாதிரி ஒரு சீன் அந்த மாதிரி ஒரு சீன்ல ஒருத்தர் ஆடுறாரு ஒருத்தர் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு கட் சொல்றோம் ஆடிட்டே இருக்காரு ஒரு ஒரு ஆஃப் அன் அவர் ஒன் அவர் அவர் ஆடிட்டே இருக்காரு ஏன்னா அவர் மேல வந்து உண்மையிலேயே வந்து சாமி வந்துருச்சு அதை நாங்கள் லேட்டாக தான் ரியலீஸ் பண்ணோம் இது வந்து எங்க மேக்கிங் வீடியோல வந்து அழகா ரெஜிஸ்டர் ஆயிருக்கு மேக்கிங் வீடியோல நம்ம டேரக்டர் சார் வந்து அவர் பக்கத்துல போகும்போது அந்த அவர் டேரக்டர் சார் இப்போ வருவாரு பாருங்க பல்கா இருப்பாரு வேணும் ஒரு கைட்டு இப்படி அந்த சாமி தள்ளனதுல அவர் கிட்டத்தட்ட ஒரு மூணு அடி தள்ளி போய் நம்ம டேரக்டர் சார் விழுந்துட்டார் எங்க எல்லாருக்கும் ஷாக் எங்க அம்மாவும் ஷூட் பார்க்க வந்திருந்தாங்க ஒட்டுமொத்த பேரும் ஸ்டன்ட் என்ன நடக்கு என்ன ஒண்ணுமே புரியல அப்போ முடிஞ்சிருச்சு அதுக்கப்புறம் எங்களால என்னன்னு தெரியல ஷூட் வந்து எடுக்க முடியல அதுக்கப்புறம் அந்த ஹீரோ வேண்டாம் முடிவு பண்ணிட்டோம் அதுக்கு இடையில ஒரு மூணு மாசம் வந்து நாங்க ஒரு பிரேக் எடுத்துட்டோம் அந்த இடைப்பட்ட டைம்ல நான் என்ன பண்ணேன் அப்படின்னா அந்த பர்டிகுலராக அந்த ஒரு வீடியோ இருக்குல்ல அந்த சாமி வந்த வீடியோ அதை நான் திருப்பி திருப்பி பார்த்துட்டே இருந்தேன் அப்போ சாமி உண்மைதானா வந்துருச்சு உண்மைதானா அப்படிங்கிறதுக்கான இந்த வீடியோவை நான் பார்த்துட்டே இருந்தேன் ஒரு கடத்துல பாக்குறதை விட்டுட்டேன் அதுக்கப்புறம் நம்ம சித்து சார் உங்க படத்துல வந்து ஜாயின் பண்ணாரு சித்து சாரோட வீடியோஸ் இதுக்கு முன்னாடி நான் எதுவுமே எங்கேயுமே நான் பார்த்ததில்ல டேரக்ட் சார் ஆனால் பார்த்துருக்காரு சித்து சார்ட்ட வந்து நான் ஃபர்ஸ்ட் டைம் பேசும்போது அவர் வாய்ஸ் எனக்கு எங்கேயோ கேட்ட மாதிரி இருந்துச்சு இந்த வாய்ஸ் எங்கேயோ கேட்டிருக்கோம் எங்கேயோ கேட்டு எங்கேயோ எங்கயோ ரொம்ப கேட்ட மாதிரி இருக்கு எனக்கு ஆனா என்னால எங்கன்னு ஐடென்டிஃபை பண்ண முடியல அப்போ சித்து சார் வச்சு ஒரு செடியூல் முடிச்சாச்சு செடியூல் முடிச்சதுக்கு அப்புறம் நான் எப்போதும் அப்பப்போ அந்த வீடியோ சிஸ்டம்ல எடுத்து பாப்பலாம் அந்த சாமி வந்த வீடியோ அதை நான் போட்டு பார்க்குறேன் அந்த வீடியோவோட எண்ட்ல சித்து சாரோட வாய்ஸ் வந்து இருக்கு நான் அந்த வீடியோவை திருப்பி திருப்பி போட்டு கேட்டதுனால அந்த வாய்ஸ் வந்து எனக்கு ரிஜிஸ்டர் ஆயிருக்கு என்னன்னா அந்த மேக்கிங் வீடியோ எடுத்தோன்னு கடைசி ஒரு மேக்கிங் வீடியோ எடுத்தோன்னு சொன்னிடலாம் அந்த அந்த ஹீரோவை வச்சு எடுத்த கடைசி மேக்கிங் வீடியோவில் அந்த சித்து சாரோட வாய்ஸ் இருக்கிற ஒரு இன்டர்வியூ யாரோ ஷூட்டிங் ஸ்பாட்ல வந்து பக்கத்துல இருந்த பையன் வந்து ஒரு நிமிஷம் ஷூட்டிங் ஸ்பாட்ல பக்கத்துல இருந்த யாரோ ஒரு பையன் அந்த வீடியோ வந்து ப்ளே பண்ணியிருக்கான் அது வந்து அதுல ரெக்கார்ட் ஆயிருக்கு அதனால அவரோட வாய்ஸ்ல வந்து ஒரு டுவெண்ட்டி செகண்ட் வந்து அந்த மேக்கிங் வீடியோல லாஸ்ட் பார்ட்ல ஜாயின் ஆயிருக்கு ஐ வாஸ் டன்ட் அது அவரோட வாய்ஸ் தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஏன்னா அந்த ஃபர்ஸ்ட் ஒரு ஹீரோ வச்சு எடுத்ததுல கடைசி ஷாட் அந்த ஷாட் தான் அந்த ஷாட்ல கடைசியா வந்த வாய்ஸ் நம்ம சித்து சாரோட வாய்ஸ் அதே சித்து சார் தான் இந்த படத்துக்கு ஹீரோ அதுக்கப்புறம் நாங்கள் வைக்கிற ஷாட்ல இருக்கிறது சித்து சார் ஐ வாஸ் ஸ்டன் சீரீஸா யாருக்கெல்லாம் கடவுள் நம்பிக்கை இல்லையோ கடவுள் இருக்காரு கண்டிப்பா இருக்காரு நான் இது ஏன்னா ஒரு விஷயத்த அவர் சொல்லுதார் அந்த படத்தோட கடைசி ஷாட்ல ஒரு சொல்லுதார் இந்த படத்துக்கு ஹீரோவா வர போறவர் இவர் தான் அப்படிங்கிற ஒரு இது வருது அது எங்களுக்கு புரியல லேட்டரா தான் நான் சொன்னேன் எல்லாருமே வந்து அதுக்கப்புறம் ஏதாவது அதுக்கப்புறம் இந்த விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் நாங்க நிறைய குலதெய்வம் கோயில் அந்த மாதிரி எல்லாம் போய் சாமி கும்பிட்டு அந்த மாதிரி எது பண்ணாலும் இப்ப அந்த டீசர் கூட ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு தான் வந்தேன் அண்ணனால வர முடியல நான் போயிட்டு தான் வந்தேன் அந்த மாதிரி ஒரு ஸ்பிரிச்சுவலா தான் போயிட்டு இருக்கு எவ்வளவு டஃப் வந்தாலும் ஸ்பிரிச்சுவலா போய் கரெக்டா கரெக்டானதை எடுத்துட்டு இருக்கிறோம் இன்னொரு விஷயம் நான் வந்து சொல்லிக்கிறேன் இப்ப நாங்க என்னதான் வந்து எவ்வளவு பட்ஜெட் போட்டு எடுத்தாலும் இன்னைக்கு இன்னைக்கு சினிமா அப்படிதான் இருக்கு ஒரு ஒரு பெரிய ஹீரோ தான் ஓப்பனிங் வரும் கண்டிப்புக்கு ஓப்பனிங் அப்படிங்கிறது வராது ஓப்பனிங் நான் சொல்றது நல்லா புரிஞ்சுக்கணும் ஓப்பனிங் அப்படிங்கிறது வராது அந்த படம் நல்லா இருக்குன்னு வேட் ஆஃப் மவுத்துல கேட்டுதான் வந்து வரும் சோ நாங்க பெரிய பொருள் செலவுல தான் எடுக்கிறோம் பட் நாங்க கண்டென்ட் வந்து நம்பி எடுக்கிறோம் அப்படிங்கும் போது இந்த தியேட்டர் ஓனர்ஸ் சேர்ந்து ஒரு விஷயம் வந்து நீங்க பண்ணலாம் நீங்க இப்ப என்னன்னா ரீரிலீஸ் படத்துக்கெல்லாம் ஐம்பது ரூபாய்க்கு டிக்கெட் கொடுக்குறீங்க நூறு ரூபாய்க்கு டிக்கெட் கொடுக்குறீங்க அதே மாதிரி இப்போ என்ன ஒரு நாங்க ஒரு முன்னூறு தேட்டர்ல ரிலீஸ் பண்றோம் வைங்களா முன்னூறு தேட்டர்ல நாங்க நல்ல ப்ரொமோஷன் பிகேண்ட் ஊட்ஸ்ல இருந்து எல்லா இடத்துக்கும் போய் நாங்க பண்றோம் வைங்க பெரிய பெரிய யூடியூப் சேனல் போய் பண்றோம் வைங்க எல்லா இடத்துக்கு போய் பண்ணாலும் நான் வந்து ரியாலிட்டி பேசுறேன் ஒவ்வொரு ஃபர்ஸ்ட் ஷோல பிப்டி டு ஹண்ட்ரட் மெம்பர்ஸ் வந்து ஒவ்வொரு ஸ்கிரீன்லயும் வரதே வந்து டஃப் தான் அது உங்க எல்லாருக்குமே வந்து தெரியும் தேட்டர்ல இருக்க மீதி நானூறு சீட் வந்து சும்மா தான் இருக்கும் ஸோ நீங்க என்னன்னா தேட்டர் ஓனர்ஸ் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா நான் ஒரு ரிக்யூஸ்டா தான் வைக்கிறேன் அந்த ஃபர்ஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ மட்டும் கூட வேண்டாம் அந்த ஃபர்ஸ்ட் ஷோ மட்டும் டிக்கெட் பிரைஸை வந்து இந்த மாதிரி கண்டோட ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வரவங்களுக்கு அது நீங்க ஃபில்டர் பண்ணுங்க அதுக்கு நீங்க ஒரு ஆட்களை வச்சு இந்த படத்துக்கு கொடுக்கலான்னு ஃபில்டர் பண்ணுங்க அதுலயும் ஊழல் பண்ண அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது அது கரெக்டான ஃபில்டர் பண்ணி நீங்க இப்போ ஐம்பது ரூபா அந்த டிக்கெட் போட்டிங்கன்னா என்ன ஒரு பெரிய ப்ளஸ் கிடைக்கும் அப்படின்னா ஐநூறு பேர் ஐநூறு சீட் இருக்கு இப்போ ஐம்பது பேர் வர இடத்துல கண்டிப்பா இருநூறு பேர் வருவான் ஐம்பது ரூபா தானே சொல்லிட்டு வருவான் இந்த படத்துக்கு எது வந்து பெரிய மூலதனமா இருக்குன்னா வேட் ஆஃப் மௌத் வேட் ஆஃப் மௌத்துக்கு மவுத் வேணும்லாங்க ஐம்பது பேர் வச்சு எப்படி பண்ண முடியும் அப்ப ஐம்பது வேட் ஆஃப் மௌத் இருக்க இடத்துல இருநூறு பேர் இருந்தா அந்த வேட் ஆஃப் மௌத்துங்கிறது இன்க்ரீஸ் ஆகும்ல சோ அந்த படம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா வந்து ஆடியன்ஸ் வந்து வர ஆரம்பிப்பாங்க இது அட்லீஸ்ட் ஒரு ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பண்ண முடியலனாலும் ஃபர்ஸ்ட் ஹண்ட்ரட் டிக்கெட்டுக்காச்சு நீங்க டிக்கெட்டிங் ப்ரைஸ் வந்து ஒரு ஃபிஃப்டியோ இல்ல ஒரு செவன்டி ஃபைவ் ருபீஸ் அந்த மாதிரி நீங்க வச்சீங்க அப்படின்னா எங்களை மாதிரி இது வந்து சின்ன பட்ஜெட்ல இந்த படத்துக்கு ஒரு பெரிய பொறு செலவு அப்படிங்கறது வந்து நாங்கள் பண்ணிருக்கிறோம் எங்களுக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்கும் அந்த வேர்ட் ஆஃப் மௌத்துக்கு வந்து ஆட்கள் வர்றதுக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்கும் இதை வந்து தியேட்ரு ஓனர்ஸ் வந்து கொஞ்சம் யோசிங்க தென் வந்து ஃபைனலா இன்னைக்கு வந்து ஒரு காட்ட ஒரு காலகட்டத்தில் வந்து ரஜினி சார் கமல் சார்னு போட்டியிருந்துச்சு அதுக்கு முன்னாடி வந்து சிவாஜி சார் எம்ஜிஆர் சார்னு போட்டி இருந்துச்சு அதுக்கப்புறம் விஜய் சார் அஜித் சார்னு போட்டி இருந்துச்சு இன்னைக்கு வந்து ரெண்டே ரெண்டு பேருக்கு தான் போட்டி ரெண்டே ரெண்டு பேருக்கு தான் போட்டி அந்த ரெண்டு பேர் யாருனா ஹீரோவை கண்டா நம்பி எடுக்கிற குரூப் அவங்களுக்கும் கண்ட ஹீரோவா நம்பி எடுக்கிறவங்களுக்கு ஓகே நான் என்னோட டீம் வந்து அங்கே கூப்பிடும்னு ஆசைப்படுறேன் ஏன்னா ஹார்ட் ஒர்க் ஹார்ட் ஊர்னு எல்லாரும் சொல்றாங்க அந்த ஹார்ட் ஒர்க்கை நான் நேரில் பார்த்தவன் அவங்களை அட்லீஸ்ட் இதில் காட்டவா செய்யணும் இங்கே வந்து சினிமால வந்து நீங்க பார்த்துருப்பீங்க ஒரு ஆள் நாலாள் அடிப்பார் பத்தாள் அடிப்பார் இவங்கெல்லாம் ஒரிஜினலாக ஒரு ஆள் பத்தாள் பார்க்க வேண்டிய ஆள ஒத்தாளாக பார்த்தவங்க இவங்க எல்லாருமே அவங்களுக்கு ஒரு கிளாப் பண்ணலாம்